Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு கனகராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பகல்காம் தாக்குதல்ல சிந்தூர் ஆபரேஷன்ல எவ்வளவு விளக்கம் கொடுத்த போதும் எதிர்கட்சிகளுக்கு அது திருப்தி ஆயில்லையே.
ஏன்னா அரசாங்கத்தினுடைய செயல்பாடு திருப்தியாக இல்லை. எப்படி உள்ளே வந்தாங்கன்னு இன்னைக்கு வரை நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக பாகிஸ்தானை ஒரு டெரரிசத்தை அவங்க ஊக்குவிக்கிறாங்கன்னு சொன்ன பிறகு நீங்கள் வந்து அதில் எலெக்டடு கவர்மெண்ட்டு அதுக்கிட்ட இருந்து எல்லா அதிகாரத்தையும் பறித்த பிறகு நீங்கள் எல்லையை பாதுகாக்கிறதுல சீரியஸாக இருந்திருக்கணுமா இல்லையா? ஒரு இவ்வளோ பேர் கூடுற இடத்துல நீங்கள் வந்து எப்படி அவன் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் குறைஞ்சபட்சம் ஒன்றரை, இவங்க கடைசியாக சொல்கிறத பார்த்தா ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். எந்த ஒரு தாக்குதலையும் தன்னுடைய அரசியல் நோக்கத்துக்கு பயன்படுத்துகிறாங்களே தவிர பேசிக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கவனத்தோடு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ஓகே, ஆனால் ட்ரம்ப்பை தானே, ட்ரம்ப் இருபத்தொம்போது முறை சமாதானப்படுத்தினாரு, ட்ரம்ப் சமாதானப்படுத்தினாரு, அவர் ஏன் சமாதானப்படுத்தணும்? அந்த கேள்வி தானே திரும்ப திரும்ப பேசப்பட்டுட்டே இருக்கு.
இப்போ நீங்கள் செட் பண்ணுற நேரட்டிவ் இருக்குல்ல, அதாவது நீங்கள் என்ன கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு செட் பண்ணுற நேரட்டிவ் தான் உங்களுக்கு எதிராக பேக் ஃபயர் ஆகிருக்கு. நீங்கள் ஏன் வந்து ஒரு நாட்டில் போய் ட்ரம்புக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறீங்க? Is it your job? நீங்கள் ஒரு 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 நாட்டோட டீல் பண்ணும்போது அந்த நாட்டினுடைய தலைவர் என்கிற முறையில் இல்லாமல் உங்களுடைய இல்லாத குவாலிட்டிஸை அதிகப்படுத்துறதுக்காக நீங்கள் பல விஷயங்களை என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றீங்க, ஹவுடி மோடின்னு அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு உலக நாடுகளில் எங்கள் புகழ் ஓங்கிருச்சு, நாங்கள் பாகிஸ்தானை ஐசோலேட் பண்ணிடுறோம்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி ட்ரம்ப்பு தன்னோட வாயால் என்ன சொல்கிறாரு? நீங்கள் ட்ரம்ப்பை முதலே அடிச்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
இல்லை பைடனா ட்ரம்பா ட்ரம்புக்கு வாக்களிங்கன்னு
ஆ நான் அப்படி சொல்ல நான் அப்படி சொல்ல நான் இல்லை இல்லை அது it's none of your job. நான் கேட்குறேன், நாளைக்கு பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தருக்கு நீங்கள் சொல்கிறீங்கல்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல ராகுல் காந்தி பேசும்போது என்ன சொல்கிறீங்க? பாகிஸ்தான் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை ராகுல் காந்தி பேசுகிறாருன்னு சொன்னார் அவர் பார்லிமெண்ட்லேயே. நான் என்ன கேட்குறேன், அது it's interfering in your internal affairs. உங்கள் நாட்டினுடைய விஷயத்தில் நீ யார் தீர்மானிக்கிறது? என் நாட்டு மக்கள் தீர்மானிப்பாங்க. ட்ரம்ப்பு இங்கே வந்து மோடிக்கு ஓட்டு போடு அல்லது ராகுல் காந்திக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாலும் தப்பு. நீங்கள் போய் அதாவது ஜோ பைடனா இவரா எக்ஸா ஒய்யாங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்லை, அதுக்கு மோடி வாயே திறக்கலையே. ஜோ பைடன் உங்களோட நட்பா இருக்காரா, ட்ரம்ப் நட்பா இருக்காருன்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும் போது கூட அமைதி தானே காத்தாரு பிரதமர் நரேந்திர மோடி.
ஆப்கே ஆப்கே பார் ஆப்கே பார் ட்ரம்ப் சர்க்கார், why it's not your business. சரி, இன்னைக்கு சொல்லிட்டார்.
பாகிஸ்தான் உங்களுக்கு இதை ஏற்றுமதி பண்ணுவாங்க. What are you going to? ஒரு நாடு கூட உங்களுக்கு ஆதரவாக நினைச்சா இப்படி ஒரு தாக்குதல் உங்கள் மேலே அது நடக்குதுல்ல? Because கடந்த காலத்தில் நான் அலைன் மூமெண்ட்டினுடைய தலைவனாக இந்தியா இருந்தது. நீங்கள் இந்திரா காந்தி மேலே, நேரு மேலே, யார் மேலே என்ன குற்றத்தை வேணாலும் வைங்க. நீங்கள் ஒரு கொன்று ஒரு ஒரு நாடு கொன்றொழித்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ஐநா சபை, நீங்கள் வந்து இஸ்ரேலோட நீங்கள் ஆதரவாக இருக்கீங்க, ஐநா சபையோடு போய் நிற்கிறீங்க. உங்கள் நாட்டில் தாக்குதல் நடத்தும் போது உங்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கு ஒரு நாடு வந்துச்சா? You spell out the names. ஏன் உங்களுக்கு ஆதரவாக வரல? நீங்கள் வெறும் நேரட்டிவ் மட்டும் செட் பண்ணுறீங்களே தவிர, இந்த நாடுகள், உலக நாடுகள் பார்க்கும்போது சில நேரங்களில் அவங்களுக்கு வந்து அதில் அசௌகரியம் கூட இருக்கலாம். ஆனால் இந்தியாவை ஆதரிக்கலைன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிற உணர்வை நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கணும். அதை விட்டுட்டு இந்தியாவுக்குள்ளே தான் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சார், நீங்க நாடாளுமன்றத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய இத்தனை விமானம் வீழ்த்தப்பட்டதா, இந்தியாவில் இருக்கக்கூடிய போர் விமானம் வீழ்த்தப்பட்டதான்னு கேட்டுட்டு இருக்கும்போது வெளிநாட்டுக்காரன் பார்த்துட்டு இருப்பான் சார்.
நான் அதே கேள்வியை தான் கேட்குறேன். உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளை வச்சு எங்கள் நாடு வந்து மதச்சார்பற்ற நாடு, your army is the beautiful reflection of that, எதுக்கு சோஃபியா குரேஷியை வச்சு சொல்ல சொல்கிறீங்க? எந்த நாட்டிலேயாவது இராணுவமாக அந்த நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் என்ன அல்லது வந்து கான்ஸ்டியூஷனுடைய தன்மை என்னன்னு பேசும். நீங்கள் வருஷம் முழுவதும் நீங்கள் வந்து உங்கள் மதவெறி அஜெண்டாவை நிகழ்த்தி விட்டு உங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு இராணுவத்தை கொண்டு வரீங்க. அது இராணுவத்தை அரசியலில் ஈடுபடுத்துகிறதா இல்லையா? இது இது இராணுவத்தினுடைய வேலையா? Why do you do that? ஏன்னா நான் என்ன
இப்போ ராணுவம் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு ராணுவம் சம்பந்தமானவங்க தானே சார்.
ஆ அது இராணுவம் சம்மந்தமான விஷயம் இல்லை. நீங்கள் பேசுனது வந்து இந்தியா செக்குலர் கண்ட்ரியா இல்லையான்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணி சோஃபியா குரேசியை பேச வைக்கிறீங்க.
ஆமா,
ஆ அதைத்தான் கேட்குறேன். யான் சோஃபியா குரேசி இதுக்கு முன்னால் ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்காங்களா? Why you chose Sofiya Qureshi?
Sindoor operation அங்க பெண்களுடைய மாங்கல்யம் அளிக்கப்பட்டிருக்கு, குங்குமம் அளிக்கப்பட்டிருக்கு.
ஆ இதைத்தான் ஏங்க
அதுக்கு ஒரு பெண்ணை வைத்து பதில் சொல்லணும்.
இல்லை என்ன ஆ இதைத்தான் சொல்கிறேன். இதைத்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, குங்குமம் வைக்காதவங்களோட ஆள் செத்து போயிருந்தா, ஒரு கிறிஸ்டியன் செத்து போயிருந்தா,
இங்கதான் ஹிந்துக்களான்னு பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு சுட்டிருக்காங்க.
யார் யார் who said that? எத்தனை பேர் வந்திருந்தாங்க? எத்தனை பேர் பார்க்க முடியும்? ஒரு இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இல்லையா?
ஆமா, ஒரு இஸ்லாமியர், மீதி எல்லாரும் இந்து.
ஒரு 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 பதினேழு பேர் யார் அப்போ காயம்பட்டிருக்காங்க. இந்த மொத்தத்தையும் சேர்த்து எத்தனை பேர் வந்திருந்தா எத்தனை நிமிஷத்துக்குள்ள நீ இந்துவா இந்துவான்னு கேட்டிருக்க முடியும்?
கடைசியாக சொன்ன டாக்குமெண்ட் ஹிந்துவில் அநேகமாக கடைசியாக அந்த டாக்குமெண்ட்டை கோட் பண்ணி அதிகாரிகளை கோட் பண்ணி சொன்னது என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், உள்ளேருந்து சுடுறாங்க, சுட்டோன்னா ஜனங்கள் கலைஞ்சு ஓடுறாங்க. ஒரு ஆள் இங்கேருந்து தே ஹெர்டட் அப்படின்னு அந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆடு மாடு மாதிரி பற்றிட்டு போகிறாங்க. ரெண்டு துப்பாக்கி, இங்கேருந்து ஒரு ஆள், இங்கேருந்து அவ்வளோ பேரையும் துப்பாக்கி சுடுகிற இடத்தை நோக்கி தள்ளிட முடியுமா? நீங்கள் லாஜிக்கலாகவே யோசிச்சு பாருங்களேன். ஏங்க நீங்கள் நீங்கள் ஓப்பனாக இருங்கன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் ஓப்பனாக இருந்தால் மட்டும்தான் மக்கள் நம்புவாங்க. நீங்கள் ஓப்பனாக இல்லாத போது மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்கள் வெளிப்படைத்தன்மையை நீங்கள் என்ன, என் நாட்டில் எங்கே அடித்தாலும் எனக்கு வலிக்கும், யார் அடித்தாலும் வலிக்கும். ஹிந்துவா, இஸ்லாமியனா, கிறிஸ்தவனா, சீக்கியனா, பார்சியா, அதெல்லாம் பிரச்சனை. அவன் இந்தியன், இங்கே பிறக்கலைனா கூட இந்தியன் என்ற குடியுரிமையை பெற்றுவிட்டால் அவன் மீது ஒரு துரும்பு விழுந்தாலும் நாம் துடிக்கணும். அது இல்லாமல் நீங்கள் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பிளவுபடுத்தி வச்சுட்டு திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்கள் இப்போ சமீபத்தில் நீங்கள் எல்லாத்தையும் பால்படுத்தி வச்சுருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். அதாவது சமீபத்தில் ஒரு முப்பத்தையாயிரம் பேரை நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது, அவங்கெல்லாம் இந்திய குடிமக்கள் என்று சொல்வதற்கான டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. அவங்க நேபாளி, பங்களாதேஷ், மியன்மார், இதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட டாக்குமெண்ட் இருந்ததா? Why do you say that? You are always நீங்கள் டைவர்ட்டிங் the issue. உங்கள்கிட்ட இவனுக்கு இப்போ என்கிட்ட வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் வைக்கிறதுக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்குறீங்க, என்கிட்ட இல்லை. அப்போ இவர் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்திய குடிமகனா என்று சொல்வதற்கான ஆதாரங்கள் அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறது வேறு. நான் அமெரிக்கன்னோ நான் ஆஃப்ரிக்கன்னோ சொல்லணுன்னா உங்கள்கிட்ட என்ன இருக்கணும்? என்னுடைய ஆதாரம் இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. ஸோ நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி உங்களுடைய வார்த்தையும் இதை நோக்கித்தான் போகுது. எனவே தான் நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒரு அவ்வளவு சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய இதில் போலீஸை நீங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? இது புல்வாமாவை தடுத்துட்டீங்களா? இங்கே ஏதாவது ஒன்றா போலீஸை குறை சொல்கிறீங்கல்ல. இராணுவம் என்னாச்சு? பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்னாச்சு? அல்லது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் என்னாச்சு? உள்ளூர் போலீஸ் என்னாச்சு? எவ்வளோ நேரம் கழிச்சு வந்து பார்த்தாங்க? இதையெல்லாம் நீங்கள் எப்படி மாற்றுனீங்க? எதுக்கு அது சிந்தூர்னு பேர் வைக்கிறீங்க? எனக்கு புரியல. நீங்கள் இது எல்லாத்தையுமே ட்ரிவியலைஸ் பண்ணுறீங்க. ஏன் இந்து பெண்களில் சி நம்ம ஊரில் இது வைக்கிறவங்க இந்த பொட்டு இருக்கு இல்லையா? நம்ம ஊரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருமணமான பெண்கள் இங்கே மேலே பொட்டு வைக்கிறது காமன் சீன் கிடையாது. காமனாக நீங்கள் கிராமத்துக்கு போங்க, நீங்கள் எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது, கிராமத்துக்கு போங்க, கல்யாணமான பெண்கள் இங்கே இது வைக்கிறாங்களா, பொட்டு வைக்கிறாங்களா? கிடையாது.
ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்க, காலில் போட்டிருக்க மிஞ்சிரிக்கை பார்ப்பாங்க, இல்லை கழுத்தில் போட்டிருக்க தாலியை பார்ப்பாங்க. நீங்கள் அங்கே சொல்லும் போதே, சிந்தூர்னு சொல்லும் போதே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பகுதி மக்களை ஒதுக்கி வைக்கிறீங்க. It's not common.
Sir sir ஆனால் இது ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூவா இல்ல சார். இது நீங்கள் ஸ்டேட்டு இங்குள்ள அரசியல் இதெல்லாம் தாண்டி இது உலகமே உற்று நோக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய நாடாளுமன்றம்.
அப்படி அப்படி ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் குறிக்கிற மாதிரி பேர் வைக்கிறீங்கன்னு கேட்டுக்கிறேன். It is international.
சரி, இது ஒண்ணு. இது நீங்க நாடாளுமன்றத்தில் மோ ட்ரம்ப் பேசினார்னு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் சொல்றாரு, இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்கும் நீங்க சொல்லக்கூடிய நாட்டுல இருந்து எந்த காலும் வரல, யூஎஸ்ல இருந்து காலே வரல அப்படின்னு நாடாளுமன்றத்துல சொல்றாரு.
நரேந்திர மோடியை சொல்ல சொல்ல வேண்டியதுதானே.
அவர் தான் சொல்றாருல, எந்த வெளிநாட்டு தலைவர்களும் என்னோடு தொடர்பு கொள்ளவில்லைன்னு.
ஏங்க இல்லை, எதுக்கு எந்த வெளிநாட்டு தலைவர்களும்? ஸ்பெசிஃபிக்கான ஒரு கேள்வி வருது. ட்ரம்ப் இப்படி பேசினாரு அப்படின்னு. அப்போ அரை மணி நேரத்துக்கு முன்னால் ட்ரம்ப் அப்படி போடுறதுக்கு காரணம் என்ன? நீங்கள் அறிவிக்கலை. நீங்கள் சொல்லுங்கள், விக்ரம் மிஸ்ரி அறிவிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் டொனால்ட் ட்ரம்ப் போட்டாரா? எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பேச்சுவார்த்தை என்னுடைய டெப்டிஸ் நடத்துனாங்கன்னு போட்டாரா? இது இதெல்லாம் போட்டார். அதுக்கு பின்னால் தான் இது வருது. நான் என்ன சொல்கிறேன், அதுவே தப்புன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இப்போ நாம் வந்து இதை நிறுத்து அப்படின்லாம் சொல்கிறோம்ல, எதை போர் நிறுத்தம் செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ காசால இப்படி பண்ணாத, உக்ரைனில் இப்படி பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஒரு நாடு தலையிடுறதெல்லாம் பிரச்சனை. நீங்கள் உங்கள் இமேஜை, இந்தியாவினுடைய இமேஜ் என்பதை விட உங்கள் இமேஜை கட்டியமைக்கிறதுக்காக இதில் யாரும் தலையில்லைன்னு நீங்கள் பேசுகிறீங்க.
இதுக்கு மேல அவர் என்னதான் சொல்ல முடியும்? பாகிஸ்தான்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ராணுவ தலைமை ஹாட்லைன்ல இங்க முதல்ல பேசுறாங்க. அதுக்கு பிறகு இங்க ஒரு சமாதானம் இருக்கு. ஒரு
சரி, இது எப்படி ட்ரம்ப்புக்கு தெரியும்?
ஒரு ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு பேசியிருக்கலாம், அதனால பாகிஸ்தானுடைய அந்த ராணுவ தளபதிக்கு ஆஹ் ட்ரம்ப் விருந்து கொடுத்திருக்கலாம், விருது கொடுத்திருக்கலாம். ஆனா இந்தியாவை கூப்பிட்டு வச்சு விருந்தோ விருதோ கொடுக்கலையே.
எது
பாகிஸ்தான் சொல்லத அமெரிக்கா சொன்னதை பாகிஸ்தான் கேட்டதுனால பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு ட்ரம்ப்
நிறுத்தினது யாரு? நிறுத்தினது யாரு? நீங்கள் விக்ரம்
ஹாட்லைன்ல ஃபர்ஸ்ட் பாகிஸ்தான் சார் பேசிச்சு.
இல்லை, நான் யார் பேசினாலும் இது அவங்க பேசுனதுனால தப்பா, ஈவன் நம்மளே பேசியிருந்தாலும் தப்பா, ஒரு பலத்திலேருந்து டேய் நிற்கலைன்னா நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அரை மணி நேரத்துக்கு முன்னால் ட்ரம்ப் ட்வீட் போடுறாரு.
நான் மோடி கிட்ட பேசினேன்னு சொன்னாரா சார் அவர்?
எது நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். மோடி, அவர் என்ன என்ன ஆசிஃப் முனீரா, ஆசிஃப் முனீர் அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர், இவர் என்எஸ்ஏ இவங்களோடலாம் பேசினதாக இருக்குது. எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தையின் நிறைவாக அதில் நான் அவர் பேசினதாக சொல்லலை, அவங்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டும் வைஸ் பிரசிடெண்ட்டும் பேசினதாக அதில் சொல்லியிருக்கார்.
ஆனால் அமெரிக்காலேருந்து எந்த காலும் வரலன்னு மக்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுகிற அப்ப எப்படி எடுத்துக்கிறது? You have some details Kanagaraj sir.
ஏன் நீங்கள் சொல்ல
ஆனால் external affairs minister
why you took so many days, why not earlier? இவ்வளோ நாள் கழித்து நாடாளுமன்றத்தில் சொல்கிறீங்கல்ல, அவர் இருபத்தஞ்சு முறை சொன்ன போதும் ஒரு தடவை கூட நீங்கள் பேசலையே, ஏன்? ஆப்பிள் இந்தியாவில் தொழில் தொடங்காதேன்னு சொன்ன பிறகு இப்போ நாங்கள் இப்போ சாம்சங் இது ரா இதுக்கு போனோம்லாம் சொன்னோன்னா எங்களை வந்து தேச விரோதி, இங்கே தொழில் வளராமல் பார்க்குறீங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறாரு. உங்கள் ஊருக்கு அங்கே போய் இந்தியாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணாதேன்னா ஆடியோ தானே இருந்தது. என்ன சொன்னீங்க நீங்கள்? What was your response? நீங்கள் இது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு இருக்கீங்க. என்ன பிரச்சனைனா உங்ககிட்ட நான் வந்து நரேந்திர மோடி வேற எந்த பிரைம் மினிஸ்டரையும் இப்படி யாரும் கேட்கல. நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நான் சொன்னால் உலகமே கேட்குது, நான் வந்து உலகத்தில் பெரிய தலைவராகிட்டேன், விஸ்வகுருவாயிட்டேன்னு நீங்கள் அடிக்கிற தம்பட்டத்துக்கு சம்மந்தமே இல்லாத விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது என்கிற போது தான் நீங்கள் கேள்விக்குள்ளாகுது.
சரி, அப்போ இந்தியா தோற்று போய்விட்டது அப்படின்னு ஒத்துக்கணும் நாடாளுமன்றத்தில்.
கிடையாது.
ம்
ஏன் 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 ஒத்துக்கணும்? இந்தியா ஏன் தோற்றுக்கணும்? அப்போது நீங்கள் எவ்வளவு இழப்பை சந்தித்தாலும் இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னு நான் சொல்லணுமா? புல்வாமாவில் அடி வாங்கினது என்னோட சோல்ஜருங்க. நீங்கள் ஆயிரம் அந்த நாற்பது உயிரும் திரும்ப வந்துருச்சா? நீங்கள் துல்லிய தாக்குதல் நடத்துனதுனால பாதுகாக்க துப்பில்லாத ஒரு அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் நான் திருப்பி அடிச்சிட்டேன் திருப்பி அடிச்சிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்னையை பாதுகாக்கணுமா இல்லை நான் வெட்டுப்பட்டு இறந்த பிறகு நீங்கள் அந்த சம்மந்தப்பட்டவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டேன்னு மட்டும் சொல்லுவீங்களா? அதைத்தான் ஜம்மு காஷ்மீர் சத்யபால் மாலிக் கேட்டார். நான் கூடாதுன்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டாங்க. நான் அந்த ஷூட்டிங் எடுக்கலை, அதெல்லாம் நான் பார்க்கல. அவர் முன்கூட்டியே ஒரு வேலையில் இருந்தால் எடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம், பிரைம் மினிஸ்டர் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு கூட ஒருத்தர் நினச்சிருக்கலாம். அதெல்லாம் வேற விஷயங்கள். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், தரை வழியாக போனால் பிரச்சனை, ஆபத்து நிறைந்திருக்கிறது என்றால் தரை வழியாக ஏன் கூட்டு போறீங்கன்னு கேட்குறேன். அடுத்த நாளே நீங்கள் வெக்கமே இல்லாமல் அந்த நாற்பத்தோரு பேரையும் போட்டுட்டு ஓட்டு கேட்குறீங்கிறது தான் என்னுடைய பிரச்சனை. நீங்கள் அதர்வைஸ் நான் அதில் இறந்து போன ஒவ்வொரு குடும்பத்தோடவும் நான் நிற்கணும்னு நினைக்கிறேன். நான் என்ன கேட்குறேன், ஒரு பொண்ணு கணவனை இழந்துட்டு நிற்கிறா, ஏய் இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த முஸ்லீமையும் காஷ்மீரிகளையும் குறை சொல்லாதீங்கடான்னு சொன்னால் அந்த பொண்ணை எப்படி ட்ரோல் பண்ணாங்க? நிறுத்துன்னு சொல்ல மாட்டார் அவர்? இவங்க கட்சி சொல்லாதா? உங்கள் நோக்கம் ஒன்றே ஒன்று தான், ஓட்டு மட்டும்தான், அதை தவிர வேற ஒன்றும் இல்லைங்கிறதுனால தான் அந்த பிரச்சனை
இப்போ கூட பாகிஸ்தானுக்கு சிந்து நீரை நிறுத்துறதுக்கான எல்லா பணிகளும் இருக்கு அப்படின்னு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் சொல்றாரு. அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
நடக்கட்டும்.
அப்போ வெற்றி பெற்றது யார்?
நான் என்ன கேட்குறேன், நான் வெற்றி பெற்றதா தோல்வி அடைஞ்ச? சரி, புல்வாமாவில் வெற்றி பெற்றது யார்? நீங்கள் அதை சொல்லுங்கள், நம்ம அதுக்கு இங்கே வருவோம். ஏங்க நீங்கள் உங்கள் ஆளை கொன்னுட்டாங்க, நாற்பத்தோரு பேர் என் நாட்டை பாதுகாப்பதற்காக என்று துச்சம், உயிரை துச்சமாக மதித்து குடும்பத்தை துச்சமாக மதித்து போனவன் செத்து போயிட்டான். நீங்கள் துல்லிய தாக்குதல் வெற்றின்னு ஏன் கொண்டாடுறீங்கன்னா, இந்த நாற்பத்தோரு பேரை காப்பாற்ற முடியாத தோல்வியை மறைப்பதற்காக. ஏன் இருபத்தாறு பேர் செத்து போயிட்டான். ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் என் கட்டுப்பாட்டுக்கு வந்த பிறகு எதுவுமே நடக்கலைன்னு சொன்னபோது ஆயுதம் தாங்கிய ஆயுத படைகளுக்கு இடையில தாக்குதல் இல்லை, எல்லைக்கு அப்பால் இருந்து அல்ல தாக்குதல், நேராக உங்கள் ஊருக்குள்ளே வந்து அடிச்சிருக்கான். ஏங்க நீங்கள் நம்ம ஊர் மகாபலிபுரத்தில் நம்ம பீச்சில் பெரிய பாதுகாப்பற்ற தன்மை இருக்கா? ஆனால் மக்கள் கூடுற போது போலீஸ் இருக்கா இல்லையா? பெர்மனன்ட் போஸ்ட் பல இடத்துல இருக்கா இல்லையா? ஏன் பகல்காமில் இல்லை? அது உங்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் எப்படி இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்க நீங்கள்? அதாவது என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஐயோ இவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்கையில் இதை பேசலாமா? ஒவ்வொரு தடவையும் நீ சாக கொடுப்ப சா. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து எல்லா எதிர்கட்சிகளும் போங்கன்னு நீங்கள் நாங்கள்லாம் கேட்டுட்டு தான் போனோம். அங்கே போய்கிட்டு இருக்கையிலே நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் காஷ்மீருக்கும் போகல, வெஸ்ட் பெங்காலுக்கு போனீங்க, அஸ்ஸாமுக்கு போனீங்க, பீகாரில் போனீங்க. எதிர்கட்சிகளை இவங்கெல்லாம் தேசத்துக்கு விரோதமானவங்க திட்டிகிட்டு இருந்தீங்க. உங்கள் மேலே ஆயிரத்தெட்டு கோபம் இருந்தாலும் இது தேசத்தின் கௌரவம் என்று எல்லா கட்சிகளும் சேர்ந்து போனாங்க. வேர் வேர் you then? நீங்கள் வந்து இறங்கணும்னா, ஓ நாட்டில் இது பிரச்சனை இருக்குது, அதனால் இவர் இங்கே இறங்கி வந்திருக்காரு, செத்தவங்க வீட்டுக்கு போவார் அல்லது பகல்காமுக்கு போவார் அல்லது காஷ்மீருக்கு போவார்னா, நீங்கள் பீகாரில் போய் நின்று தேர்தல் பிரச்சாரம் நடத்திட்டு இருக்கீங்க. அங்கேருந்து ஒருத்தனை கூட அவன் கற்பனை பண்ணாத முடியாதபடி அடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. What's your intention? ஏன் நீங்கள் ப்ரெஸ்ஸை அங்கே மீட் பண்ணாமல் பீகாரில் போய் நீங்கள் வந்து பொதுக்கூட்டம் மட்டும் பேசுகிறீங்க? யோசிச்சு பாருங்கள். ஒரு ஆக்சிடென்ட் நடந்தால், ஒரு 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 மோதல் நடந்தால் அந்த இடத்துக்கு போவீங்களா? சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் அந்த மோதலுக்கு நான் பழி வாங்கியே தீர்வேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு யாராவது பேசுவாங்களா? அதுதான் உங்களை ரிவீல் பண்ணும். You yourself exposed.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.